Hi, welcome back to our channel. நம்ம சேனலுக்கு வந்து நிறையா பேர் புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து சாத்தியமே இல்லை தான். ஸோ வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக எல்லாருமே வந்து பாருங்கள். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பன்னீர் டிக்கா தான் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கு பன்னீரை இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்துக்கலாம். அது கூட புளிக்காமல் இருக்கிற 2 ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்திக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தந்தூரி பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கிட்டு கூட கொஞ்சம் கசூரி மேத்தி இருந்தால் வந்து சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு, கொஞ்சமாக வந்து உப்பு, இதெல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்து பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் இருக்குல்ல, அதை வந்து இந்த சாந்தில் வந்து சேர்த்திட்டு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேப்சிகம் என்கிட்ட வந்து பச்சை கலரும் ரெட் கலரும் வந்து இருந்தது. உங்கள்கிட்ட என்ன கேப்சிகம் இருக்கோ அதை வந்து சேர்த்திக்கோங்க. இதை சேர்த்துட்டு இந்த சாந்தில் வந்து இந்த பன்னீர், அதுக்கப்புறம் கேப்சிகம், ஆனியனோட இதை நல்லா வந்து ஜெல் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் வந்து இதை ஒரு மூடி ஒன்று வச்சு மூடி வச்சுட்டு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பன்னீர் வந்து டிக்கா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டிக் ஒன்று இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கில் ஆனியன், அதுக்கப்புறம் கேப்சிகம், அதுக்கப்புறம் பன்னீர், இதை வந்து ஒவ்வொரு லேயராக தனித்தனியாக இது மாதிரி குத்தி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சு பேனில் மேலே எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் டிக்காவை லைனாக எடுத்து அடுக்கி இது மாதிரி வச்சுக்கலாம். ஒவ்வொரு சைடும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்து வெந்தால் போதும். அடுத்தடுத்த சைடு வந்து திருப்பி வச்சுக்கலாம். ஒவ்வொரு சைடும் 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் வந்து வெந்தால் போதும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்துலேயே நின்று திருப்பி திருப்பி வைங்க. இல்லை அப்படின்னா கருகி போயிடும். பாருங்கள், சூப்பராக பன்னீர் டிக்கா பக்காவாக ரெடியாகி வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருந்தது. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.